வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலி கரீம் அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் அவில் ஃபில் குர்ஆனில் மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். ஃபி ஃபலலி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். நம் உயிரினும் மேலான முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்திய சத்தம உத்தி உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இஸ்லாம் வந்து கல்வி இல்லாமல் இஸ்லாமே கிடையாதுங்க. அண்ணலாருக்கு முதல் முதல்ல இறங்கிய வசனமே இக்ரா, அதாவது ஓதுவீராக என்ற வசனத்தை அல்லாஹ் இறக்கியிருக்கான். அது என்னன்னு சொன்னா, இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரஹு ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லமல் பில் கலம் அல்லமல் இன்சான மாலம் யஅலம். உம்முடைய இரட்சகனை சங்கை செய் உன்னுடைய இரட்சகனின் சங்கையான பெயரை கொண்டு நீர் ஓதுவீராக. அவன் எத்தகையவன் என்றால் படைப்பினங்கள் அனைத்தையும் படைத்தான். மனிதனை இரத்தக்கட்டியிலிருந்து அவன் படைத்தான். நீர் ஓதுவீராக. மேலும் உமது இரட்சகன் மிக்க சங்கையானவன். அவன் எத்தகையவன் என்றால் எழுதுகோலை கொண்டு எழுத கற்றுக் கொடுத்தான். மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் அல்லாஹ்வாகிய அவன் கற்றுக் கொடுத்தான் என்று இந்த வசனத்துல கூறியிருக்கு. அதாவது நான் முதல் முதல் இறைவன் வந்து நமக்கு அளித்த மிகப்பெரிய அருட்கொடையிலேயே மிகப்பெரியதுன்னு சொன்னா கல்விதான். அல்லாஹ் தாலா முதல் மனிதரான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவர்களுக்கு மலக்குமார்கள் அனைவர் அனைவரையும் வந்து அவங்களுக்கு சஜிதா செய்யும் போது கட்டளையிட்டான். அப்ப மலக்குமார்கள் கேட்குறாங்க, இந்த மனி மனிதரை வந்து நீங்க படைச்சிருக்க, அப்ப இந்த மனிதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்கும்போது அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களுடைய பேரையும் கற்றுக் கொடுத்தான். அப்ப அதை கற்றுக் கொடுத்ததும் அதை நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அந்த பொருட்களுடைய பெயர்கள் அனைத்தையும் அவங்க சொன்னாங்க. அப்ப முதல் முதல்ல அல்லாஹ் மனிதனை படைத்தவுடன் அந்த கல்வியும் கற்றுக் கொடுத்துதான் இந்த உலகிற்கு ஒரு பிரதிநிதியாக அனுப்பியிருக்கின்றான் அப்படின்னு சொன்னா, அப்ப அந்த கல்வி எந்த அளவுக்கு முக்கியமானதா இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அவங்களுடைய மனைவி மனைவிமார்கள்ல ஒருவரான ஹப்சார் அலி அல்லாஹ் அவங்க வந்து அவங்கள்ட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க வந்து கல்வியை கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுவும் அவங்க குடும்ப வாழ்க்கையில இருக்கும் பொழுது சொல்றாங்க, நீங்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்ற கல்வியை வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த காலத்துல படிப்பறிவு, அதாவது படி எழுத படிக்க கற்றுக் கொடு கொடுக்கின்ற ஒரு ஷிஃபா என்ற பெண்மணி வந்து இருக்காங்க. அப்ப அவங்க இடத்துல சொல்றாங்க, நீங்க வந்து இவங்களுக்கு வந்து கல்வியை கற்றுக் கொடுங்க, இவங்க இடத்துல நீங்க கல்வியை கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த அவங்க வந்து ஷிஃபா என்ற அந்த பெண்மணி வந்து ஆசிரியர் பணியில இருக்காங்க. அவங்க தான் அந்த காலத்துல எழுத படிக்க தெரியாத மனிதர்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு அவங்க எழுத படிக்க கற்றுக் கொடுத்து அந்த கல்வியினுடைய முக்கியத்துவத்தை எந்த அளவுக்கு தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் சொல்லி கொடுக்குற நிலையில இருக்காங்க. அப்ப அவங்களிடத்துல வந்து அவங்களுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவியரான ஹப்சாவை சுட்டி காட்டி இந்த பெண்மணிட்ட நீங்க வந்து கல்வி கற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பெண் கல்வியை முக்கியமா வந்து வலியுறுத்தியிருக்காங்க இஸ்லாமிய சரியத் சட்டத்துல. அப்ப நமக்கு பெண் கல்வி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு அப்படிங்கறது சொல்றோம். நம்ம அவங்க வந்து நமக்கு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து இல்லாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து அந்த காலத்து பெண்மணிகள்லாம் மிகுந்த ஆர்வத்தோடு அவங்களோட அவங்க வந்து எந்த ஒரு கேள்வி வந்து பதில் கிடைக்கலன்னா உடனே அவங்கள்ட்ட போய் கேட்டு அந்த பதிலை வந்து உடனே அவங்க பெற்றுக்கொள்வ பெண்களாக இருந்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து அதிகமாக கல்வியை வந்து கற்றுக்கொண்ட பெண்மணி யாருன்னு சொன்னா அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க அவங்க அந்த காலத்துல வந்து மிகுந்த ஒரு கல்வி கூர் புத்தி கூர்மையான பெண்மணியாகவும் மிகுந்த அறிவாற்றல் மிகுந்த பெண்மணியாகவும் இருந்திருக்காங்க. அவங்க ரெண்டாயிரத்தி இருநூத்தி பத்து ஹதீஸ்களை வந்து நமக்கு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது இல்லாம அவங்களிடத்துல வந்து மிகப்பெரிய மார்க்க மேதைகள் எல்லாம் கூட நான் ஆயிஷா ரலியல்லாஹு இடத்துல வந்து கல்வி அவங்களுடைய திரைக்கு பின்னால் இருந்து அவங்களுடைய கல்விக்கு தேவையான அந்த ஏதாவது ஒரு கல்விக்கு அதாவது படிப்பு தெரியல, இதுக்கான ஒரு ஹதீஸுக்கான விளக்கம் தெரியல அப்படின்னு சொன்னா அவங்க அண்ணன் ஆயிஷா ரலியல்லாஹு இடத்துல வந்து கேட்டு அவங்க அந்த சந்தேகத்தை வந்து அவங்க தீர்த்துக்கிட்டவங்களா இருந்திருக்காங்க. அப்ப அந்த அளவுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்வதில் மிகுந்த ஒரு ஆர்வம் காட்டியிருக்காங்க. அப்ப நம்மளும் வந்து இஸ்லாம் பெண்களா இருக்கோம், நம்மளும் வந்து அந்த கல்வியை வந்து ஒரு எந்த ஒரு வெக்கமும் இல்லாம நம்ம கல்வியை கற்றுக்கணும்னு சொன்னா அந்த இடத்துல நம்ம உடனே வந்து நமக்கு தேவையானவற்றை நம்ம வந்து கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. இன்னும் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெண்களிலே சிறந்த பெண்கள் யாருன்னு சொன்னா அன்சாரி பெண்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஏன் அவங்கள சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா அவங்க கல்வி அறிவு கற்றுக்கொள்வதில் எந்த விதமான வெட்கமும் அவங்களுக்கு வந்து தடையா இருந்ததில்லை. அவங்க வந்து ஒரு மார்க்கத்துல வந்து நம்மளுடைய சன்மார்க்கத்துல எது ஒரு கேள்விக்கு பதில் தெரியல, ஹதீஸுக்கு விளக்கம் தெரியல அப்படின்னா உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து இதுக்கான விளக்கம் எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி உடனே அதை அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கிறவங்க இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு வந்து அந்த கல்வியை கற்றுக்கொள்வதில் மிகுந்த ஆர்வம் உடையவங்களா இருந்திருக்காங்க. அந்த அதற்காண்டி அவங்க வந்து அந்த வெட்கப்படவும் இல்லை. இப்போ உள்ள பெண்கள்லாம் அந்த காலத்துல வந்து பெண்கள்லாம் வந்து ஏஜ் அட்டன் பண்ணி சொல்லிட்டா வெளியே அனுப்ப மாட்டாங்க, நம்மள வீட்டுல தான் இருக்கணும், மதரசா போகக்கூடாது, ஸ்கூல் போகக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்ப இந்த இப்போ உள்ள காலத்துல அப்படிலாம் இல்லை, நிறைய பெண்கள் வந்து கல்வியை கற்றுக்கொள்ள வெளியே வராங்க. அந்த கல்வியை நம்ம வந்து பயனுள்ள கல்வியாகவும் நம்ம ஆக்கிக் கொள்ளணும். அந்த கல்வினால நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அதை வந்து நம்ம அமலுக்கும் கொண்டு வரவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, இரவுல வந்து ஒரு சிறு பகுதியை கல்வியை கற்றுக்கொள் கற்றுக்கொள்வது இரவு முழுவதும் நின்று வணங்குவதை விட சிறந்ததா இருக்கு. நம்ம வந்து இரவு முழுவதும் நின்று வணங்குவதை விட நம்ம வந்து சிறு அந்த க இரவு நேரத்துல நம்ம கல்வியை கற்றுக்கிட்டோம்னு சொன்னா அதுதான் மிக சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நமக்கு சொல்லி காட்டுறாங்க. என்ன நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கல்வியை தேடி எந்த ஒரு மனிதர் வந்து வெளியேறுகிறார்களோ வெளியேறுகிறார்களோ அவர்களுக்கு வந்து சொர்க்கத்தினுடைய பாதை வந்து அல்லாஹ் லேசாக்கி தரான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அதாவது நம்ம வந்து கல்வி ஞானத்தை பெற்றுக்கொள்றதுக்கு முதல் வழி என்னன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். அவங்க மூலியமா தான் நம்ம வந்து கல்வி ஞானத்தை அதிகமாக பெற்றுக்கொள்ளணும். அவங்க நமக்கு கற்றுக் கொடுத்த அந்த வழிமுறைகள், அவங்க நமக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்களை நடைமுறைப்படுத்தியதை வச்சு நம்ம வந்து அதிகமாக கல்வி ஞானத்தை பெற்றுக்கொள்ளணும். அல்லாஹ்விடத்துல நம்ம கல்வி ஞானம் அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல நம்ம அதிகமாக துவாவும் செய்யணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹஜ்ஜுக்கு செல்றாங்க. அப்போ அந்த ஹஜ்ஜு செய்கின்ற நேரத்துல ஒரு பெண்மணியும் அவங்களோட ஹஜ்ஜு செய்ய அவங்க குழந்தைய அழைத்து கொண்டு வராங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார சொல்லலாம், என்னுடைய குழந்தைக்கு நான் ஹஜ்ஜு செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. அப்ப தாராளமா நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த கணமே சொல்றாங்க, நீங்க அந்த குழந்தைக்கு ஹஜ்ஜு செய்றீங்க இல்லையா, அதுக்கான நன்மையும் கூலியும் உங்க உங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதன் மூலமா என்ன தெரியுதுன்னா, நம்ம தாயார், அதாவது அவங்க குழந்தைகளுக்கு நம்ம சிறு குழந்தைகளை நம்ம நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு கூப்பிட்டு போறாங்க. அப்ப அவங்களுக்கு நம்ம ஹஜ்ஜு செய்யலாங்கிற அந்த ஒரு இது நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்ப இது யாரால தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொன்னா பெண்மணியா, ஒரு பெண்மணியால. அப்ப அந்த அந்த பெண்மணி காட்டுற அந்த ஆர்வம், அந்த அந்த கல்வியை நம்ம அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறணும், இதுல இந்த விஷயத்தை நம்ம கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு அந்த பெண்மணி ஆர்வம் காட்டினாங்க இல்லையா, அதன் மூலியமா அந்த ஹதீஸ் வந்து நமக்கு எல்லாத்துக்கும் எல்லா பெண்களுக்குமே இப்ப தெரிஞ்சிருக்கு. அப்ப இதன் மூலம் இப்படி அந்த காலத்துல வாழ்ந்த பெண்கள் எப்படி வந்து கல்வியில ஆர்வம் காட்டி ரொம்ப ஒரு ஈடுபாடோட அவங்க வந்து செயல்பட்டாங்களோ அதே போன்று நாமும் அனை நாம் அனைவரும் அந்த கல்வியை கற்றுக்கொள்ளணும்னு அந்த ஆர்வத்தோட கல்வியை கற்று அதன்படி அமல் செய்வதற்கும் அல்லாஹ் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.